வணக்கம். பிரபாகரன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். பெயர் பலகை எப்படி வைப்பது? கிழக்கு பார்த்த வீட்டு சுவர் உள்ளது, தயவு செய்து கொள்ளும். அவர் வீட்டில் நேம் போர்டு எப்படி வைக்கிறதுன்னு கேட்கிறார். அதாவது நேம் போர்டு வைக்கிறீங்க கிழக்கு பார்த்த வீட்டுக்குன்னா தென்கிழக்கு பகுதியில், அந்த சுவற்றின் தென்கிழக்கு பகுதியில் வையுங்க. வடகிழக்கில் நேம் போர்டு வைக்காதீங்க. பேர் தெரியுறது போல வையுங்க. நீங்கள் நேம் போர்டு வந்து ஸ்டீலில் வருது, பிளேட்டில் வருது, எது எதுல வருது. ஆனால் அது வந்து மரத்தினால் செய்யப்பட்ட வுட்ல இருக்கிறது சிறப்பு. மெட்டல் போர்டுகளை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. வுட் போர்டுலேயே மேலே கிளாஸோ இல்லை பின்னாடி கிளாஸோ முன்னாடி கிளாஸோ இருக்கிற மாதிரி அமைப்பில் கூட நீங்கள் வைக்கலாம், நல்லதுங்க. ஒயிட், ப்ளூ, எல்லோ இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. பிளாக் போர்டு, கருப்பு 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 போர்டுகளை மட்டும் உபயோகப்படுத்த வேண்டாம். இது ஒரு சிம்பிள், இது மாதிரி நீங்கள் செய்து உபயோகப்படுத்திக்கலாம் மிஸ்டர் பிரபாகரன் சார். கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, shall there be a cut in south west corner sir? Naturally my kitchen extended to south east if it is okay. அதாவது என்னுடைய வீட்டில் தென்மேற்கு பகுதியில் ஒரு கட்டாக இருக்குது. காரணம் என்னென்னா, நாங்கள் தென்கிழக்கு பகுதியில் ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி பண்ணி கிச்சன் அங்கே வந்து தென்கிழக்கு பகுதியில் வச்சுட்டோம். அந்த மாதிரி அமைக்கலாமான்னா அது கண்டிப்பாக கூடாது. அது ரொம்ப இன்ஆஸ்பீஷியஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது மிக தென்மேற்கு வந்து கட்டாகிறது வந்து மிக மிக தவறு என்பதை நினைவில் கொள்ளவும். அதே நேரத்தில் தென்கிழக்கு எக்ஸ்டென்ஷன் ஆகிறதும் தவறு. எந்த ஒரு மனையோ வீடோ சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்க வேண்டும் என்பதை நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம். குறிப்பாக தென்மேற்கு மூலை கட்டாவது வந்து ரொம்ப தவறு. அது lack of stability in the life. வாழ்க்கையில் ஒரு ஸ்டேபிளான ஒரு விஷயத்தையும் அதை கொடுக்காது. அந்த தென்மேற்கு பகுதி கட்டாக இருந்ததுன்னா அது எப்பவுமே ஒரு பிரச்சனைகளை உருவாக்கும். பிரச்சனைக்குள்ளேயே ஒரு மனிதன் வாழ்ந்து கொள்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தும். அவங்களுடைய கரியர் தொழிலையும் சரி வேலையிலையும் சரி எப்பவுமே பிரச்சனைகளை அவங்களுக்கு உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். அவர்களுக்கு ஒரு தலைமை பண்பே இருக்காது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதனால் இதெல்லாம் மிக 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 தப்பு. ஏன்னா ஒரு தலைமை பண்பு இருக்கணும். எந்த வேலை, வீடாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருந்தால் தான் அதில் நம்மளால் முன்னேற முடியும், நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஃபைனான்சியல் லாஸும் ஹெவியாக இருக்கும். ஸோ தென்மேற்கு பகுதி கட்டாவது வந்து ஃபைனான்சியல் லாஸ் கொடுக்கும். அது போக தென்கிழக்கு பகுதி எக்ஸ்டென்ஷன் ஆகிறது பெண்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸையும் கொடுக்கும். அதனால் நீங்கள் முதல்ல இந்த எக்ஸ்டென்ஷன் எந்த அளவுக்கு ஆயிருக்கோ தென்மேற்கு கட்டை சரி பண்ணுங்க. சரி செய்து வைக்கணும் என்பதை நினைவில் கொள்வோம். தென்மேற்கு கட் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளும். அடுத்த கேள்வி கார்த்திக் குமார் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். வாஸ்து நாளில் நவமி வந்தால் பத்திரம் பதியலாமா சார் அப்படின்னு கேட்கிறார். அதாவது வாஸ்து நாள் வேற, பத்திரம் பதிவு செய்வது நாள் வேற. அது முதல்ல நினைவு வச்சுக்கோங்க. வாஸ்து நாள் என்பது பூமி பூஜை போடுவதற்காக உருவாக்கப்பட்ட நாள். அன்னைக்கு பூமி பூஜையை போட்டு அன்னைக்கு வேலையை ஆரம்பிக்க வேண்டிய நாள். அன்னைக்கு நவமி வந்தாலும் சரி, அஷ்டமி வந்தாலும் சரி, அமாவாசை வந்தாலும், பௌர்ணமி வந்தாலும் குறிப்பிட்ட நேரத்தில் ராகு காலம், யமகண்டம், உங்களுக்கு சந்திராஷ்டமம் எது வந்தாலும் பார்க்காதீங்க. வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நேரம் மிக முக்கியமான நேரம், நீங்கள் அப்போ பண்ணலாம். ஆனால் நீங்கள் பத்திரம் பதிகிறீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் வேறு மாதிரி பார்க்கணும். நவமி என்பது நீச்ச சடங்கு அமைப்பு நாளாக கருதப்படுகிறது. நீச்ச சடங்குகளுக்காக சில நூல்கள் நவமி என்பது அரைக்கட்ட சூழ்நிலை என்று குறிப்பிட துவக்கம் நிலைத்தன்மை குறைவாக இருக்குன்னு சொல்லுதுங்க. அதனால் நீங்கள் நல்ல நாளை பார்த்து ஜோதிடத்தை கலந்து நாளை குறித்து அன்றைக்கி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் நாளுக்கும் வாஸ்து நாளுக்கும் சம்பந்தம் இல்லை. அதையும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. வாஸ்து நாள் என்பது பூமி பூஜை போட்டு வேலை ஆரம்பிக்கிறதுக்கும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவது வந்து நீங்கள் வந்து தொழிலை அபிவிருத்தி பண்ணுவது, உங்கள் மனையை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கும், உங்கள் அதிலிருந்து வளர்ச்சி ஏற்படுவதுக்கு தான். அதனால் அதை நாள் பார்த்துங்க. நவமியில் நார்மலாக பண்ணக்கூடாது என்பது நினைவில் கொள்ளவும். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.